ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த வீடியோவில் தக்காளி குழம்பு. காய்கறி இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒயிட் ரைஸ், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க இந்த குழம்பு. அதுக்கு ஒரு கடாயில் சின்ன வெங்காயம் ஒரு கப் எடுத்துகிட்டு ஆயில் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா வதக்கணும். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் கிடைக்கலனா பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. வரமிளகா 5 சேர்த்துருக்குறேன். சின்னதாக ஒரு கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்குறேன். வெந்தயம் 1/4 ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கணும். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சீரகம் 1/2 ஸ்பூன், மிளகு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம இங்கே காரத்துக்கு மிளகாய், மிளகு ரெண்டுமே சேர்த்துருக்கோம். அடுப்பு மிதமான சூட்லேயே இருக்கணும். 1/2 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. takkali 1 சேர்த்து வதக்கணும். கருகாப்பில், தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா தக்காளியெல்லாம் வதங்கி வர்ற அளவுக்கு அப்படியே அடுப்பை மெதுவாக வச்சுட்டு வதக்கிட்டே இருக்கணும். நான் மல்லித்தூள் சேர்க்குறதுனால கடைசியாக சேர்த்துக்கிறேன். இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்குறேன். முதலே போட்டோம்னா கொஞ்சம் கருத்துரும் மல்லித்தூள், அதனால் கடைசியாக போட்டிருக்கிறேன். பாருங்கள், நல்லா எல்லாம் வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம தட்டுக்கு மாற்றிட்டு ஆற வச்சுட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி காரக்குழம்பெல்லாம் செய்யும்போது நல்லெண்ணெய் விட்டு செஞ்சால் நல்லதுங்க. 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ 1/4 ஸ்பூன் வெந்தயம் திரும்பவும் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சின்ன கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன். அது என் குழம்புலேயே நல்லா கரைஞ்சி வந்துடும். கொஞ்சம் சின்ன வெங்காயமும் ஒரு பச்சை மிளகாயும் கருகாப்பிலையும் சேர்த்துருக்கேன் இப்போ எண்ணெயில். மறுபடியும் ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன் சின்னதாக. தக்காளி குழம்புனாவே அரைக்கும்போது ஒரு தக்காளி, தாளிக்கும் போது ஒரு தக்காளி போட்டுட்டிங்கன்னா குழம்பு டேஸ்ட் நல்லா வருங்க.
2 தக்காளியாவது சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் தக்காளி குழம்பு. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு 4 பேருக்கான அளவுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். டிஃபனுக்கு இட்லி தோசைக்கு செய்யும்போது அதுவே சாப்பாட்டுக்கு சேர்த்து வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா வதங்கி வரணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா சேர்க்கலாம். பாருங்கள், இப்படி மசிச்சு விட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிரும். அரைச்சி வச்சுருக்க மசாலா சேர்த்துக்கிறோம். எவ்வளோ திக்னஸ் வேணுமோ குழம்பு அந்த அளவுக்கான தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு கெட்டியாக வேணும்னு நினச்சிங்கன்னா தண்ணி கம்மியாக சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா தக்காளி குழம்பு ரெடி ஆயிரும். நீங்களும் இதே அளவுகளோடு வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். தக்காளி குழம்பு பிடிக்கும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. தேங்க்யூங்க.